ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை 20/11/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 14 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 40 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி அமாவாசை பிற்பகல் 2 மணி 31 நிமிடம் வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் விசாகம் காலை 11 மணி 53 நிமிடம் வரை, பின்பு அனுஷம். யோகம் சோபனம் காலை 10 மணி 29 நிமிடம் வரை, பின்பு அதிகண்ட யோகம். கரணம் நாகவம் பிற்பகல் 11 மணி 53 நிமிடம் வரை, பின்பு கிம்ஸ்துக்கினம். இன்று சித்த யோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டமம் நட்சத்திரம் ரேவதி காலை 11 மணி 53 நிமிடம் வரை, பின்பு அஸ்வினி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.